நமது பள்ளியில் ஒளிச்சுடராக விளங்கும் நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக விருந்தினர்களாக வந்து கண்டு களிக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்களை பயிற்சித்து ஒளிச்சுடராக எங்களை மாற்றிய எங்கள் இதயம் கனிந்த எங்களுடைய இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கெல்லாம் உணவு தந்து எங்களை மகிழ்வித்து 17 வருடங்களாக எங்கள் பள்ளியில் பணிபுரிந்து கவிதை செல்வியே, சிரிப்பு அழகியே, உங்கள் அன்புக்கும் கருணைக்கும் அளவே இல்லை. நம்முடைய மாணவர்களின் சார்பாக உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.